Ponneri வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை 1000 ரூபாய் வழங்க வலியுறுத்தி ஏராளமான பெண்கள் திரண்டு போராட்டத்தில் ஈடுபட்டு மனு அளித்தனர். கடந்த 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டப்பேரவை தேர்தலின் போது திமுக தேர்தல் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்ட மகளிருக்கு 1000 ரூபாய் வழங்கப்படும் என அறிவித்தது. அதன்படி கடந்த செப்டம்பர் 15ஆம் தேதி கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை தமிழக முதல்வர் தொடங்கி வைத்தார். இந்த நிலையில் பொன்னேரி வட்டத்தில் பல்வேறு பெண்களுக்கு 1000 ரூபாய் வழங்கினாலும் பெரும்பாலானோருக்கு பல்வேறு காரணங்களால் வழங்கவில்லை. இதனைத் தொடர்ந்து இந்த திட்டத்திற்குரிய தொகை வராதவர்கள் வட்டாட்சியர் அலுவலகத்தில் உள்ள இ-சேவை மையத்தில் கோட்டாட்சியருக்கு மேல்முறையீடு செய்யலாம் தமிழக அரசு அறிவித்தது. அதன்படி விடுபட்டவர்கள் அண்மை காலமாக இந்த இ-சேவை மையத்தில் மேல்முறையீடு செய்து வருகிறார்கள். இந்நிலையில் புது எருமை வெட்டிப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட மேல்முறையீடு செய்பவர்கள் மற்றும் புதிதாக பதிவு செய்ய வந்தவர்கள் பல காரணங்களாக புறக்கணிக்கப்படுவதாக பெண்கள் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது தொடர்பாக பெண்கள் கூறியது, மகளிர் உரிமை தொகை வேண்டி பலமுறை மனு அளித்தும் தங்களுக்கு இதுவரை வரவில்லை. பல்வேறு காரணங்கள் கூறி எங்களை புறக்கணிப்பதாக தெரிவித்த அவர்கள், அரசு அலுவலர்கள் எங்களை முற்றிலும் புறக்கணிப்பதாக கூறினர். இனியாவது உதவித்தொகை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பாளையத்துலேருந்து வந்திருக்கோம். எங்களுக்கு நாங்கள் எத்தனையோ தடவை மனு கொடுத்துருக்கோம். எங்களுக்கு 1000 ரூபாய் உரிமை தொகை வரவே இல்லை. அது சரி வாங்க கலெக்டரை பார்த்தா அது கண்டிப்பாக கொடுத்தா நம்மளுக்கு உதவி கிடைக்கும் அப்படின்றதுனால கலெக்டர் ஆஃபீஸ் வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம் மனு. இது கண்டிப்பாக எங்களுக்கு தயவு செஞ்சு ஹெல்ப் பண்ணுங்கள். நாங்கள் ரொம்ப நாளாக இது ரொம்ப வருத்தமாக இருக்குது. எல்லாமே ஊர் கிராமத்தில் எல்லாம் வாங்குறப்போ எங்களுக்கும் வருத்தமாக இருக்குது. நீங்கள் வந்து பாருங்கள், எங்கள் இடத்த பாருங்கள், எங்கள் வீட்டை பாருங்கள். நாங்கள் எங்களுக்கு எந்த சொத்து சொகம் இருக்குது எல்லாமே கண்காணிச்சிட்டு எங்களுக்கு அதுக்கப்புறம் இந்த உரிமை தொகை எங்களுக்கு கண்டிப்பாக வாங்கி கொடுக்கணும். நீங்கள் தயவு கலெக்டர் ஐயா உத்தரவு கொடுத்ததுனால நாங்கள் இங்கே வந்தோம். அவர்கிட்ட கொடுத்துட்டு வந்திருக்கோம் மனுவு. இதை தயவு செஞ்சு எங்களுக்கு ஹெல்ப் பண்ணி இந்த 1000 ரூபாய் உரிமை தொகை எங்களுக்கு வாங்கி கொடுங்க. ரொம்ப இன்றைக்கி அந்த உரிமை இது மனு கொடுத்துருக்கோம். ஜபாமதி நடக்குது, வாங்க கண்டிப்பாக இதில் கிடைக்கும் கலெக்டர்கிட்ட போனால் அப்படின்னு சொன்னதுனால தான் நாங்கள் வந்தோம் சார். நாங்கள் வந்து கலெக்டரை பார்த்து பேசிட்டு அவர் நேரடியாக எங்களை கூப்பிட்டு பார்த்து பேசிட்டு அந்த மனு கொடுத்துட்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காரு. நன்றி சார். என் பேர் சித்ரா சார். புதிய நோட்டி பாலத்து வந்து.